நீங்க எல்லாரும் காமராஜரை பத்தி மித்த விஷயங்கள் பேசி கேள்விப்பட்டிருக்கீங்க. அவர் பெரிய நகைச்சுவையா பேசக்கூடியவர் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியுமா? தெரியாது. சுந்தர்னு ஒரு போட்டோகிராஃபர் அப்ப எடுப்பார் போட்டா. அந்த காலத்தில் காமராஜர் உட்காந்துருக்கும்போது அங்க அங்க ஏறி ஏறி இங்கே நின்று எடுக்கிறார். ஏய் சுந்தருங்க வா, நீ எவ்வளவு நேரம் எடுத்தாலும் நீ என்னை அழகாக எடுக்க போறதில்லை, நீ கருப்பு நானும் கருப்பு, பேசாம போறோம் கேமரா அவங்க வச்சுட்டு. அந்த காலத்திலே அப்படி இயல்பா பேசக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் எளிமைன்னா அவர் தான் சார். சாதாரண ஒரு கவுன்சிலருக்கு என்ன சண்டை போடுறோம், ஒரு வட்ட செயலாளருக்கு என்ன சண்டை ஓட்டு எவ்வளோ தில்லு முள்ளு பண்ணி வேலைக்கு வர வேண்டியிருக்கு பதவிக்கு. ஆனால் பிரதமர் பதவி நீங்கள் இருங்கன்னு சொன்னப்ப காமராஜ் எதுக்குங்க அந்த பிரதமர் பதவி இந்தியா வரைக்கும், அதெல்லாம் அந்த அம்மா இந்திரா காந்தி இருக்க சொல்லுங்க, நான் என் தமிழ் மக்களே பார்த்துக்கிறேன்னு சொல்லி பிரதமர் பதவி வேண்டாம்னு சொல்கிற அளவுக்கு ஒரு ஆள் எளிமையாக இருந்திருக்காருனால் அதுவும் நம்மளுடைய கர்ம வீரர்கள்ன்றதை இந்த தகவலை சொல்லிட்டு, வாழ்வின் பொற்காலம் அந்த காலமா இந்த காலமான்ற விவாதம் வழக்கம் போல பட்டிமன்றங்கள் ஆண்களா பெண்களா, கணவனா மனைவியா, திருமணத்திற்கு முன்பா பின்பா, நாத்தனாரா கொத்தனாரா கொழுந்தியாலான்னு சொல்லி இப்படியெல்லாம் பட்டிமன்றம் நடக்கும். சரி, ஒரு நல்ல ஒரு இலக்கிய மேடைனால பழமையும் புதுமையும் ஒப்பிட்டு நம்மளாம் பல கலாச்சாரத்தை ஃபாலோ பண்றோமா பின்பற்றுகிறோமா என்பதை ஒப்பிட்டு பேசுகிற ஒரு அழகான நகைச்சுவை மன்றமாக இது இருக்கும் அப்படின்றத சொல்லிட்டு, வாழ்வின் பொற்காலம் அந்த காலமேன்னு பேசுறதுக்கு ரெண்டு பேர் பார்த்தீங்களா, அந்த காலத்து ஆள் மாதிரியே இருப்பாங்க. ஐயா வந்து அந்த காலம் இல்லாமல் இந்த காலம் இல்லாமல் ஐயா ஒரு நொந்த காலம்னு சொல்றார். ஏன்னா உங்களெல்லாம் கொண்டு வந்து சேர்த்து நான் இவ்வளோ செலவு பண்ணி உங்களை சிரிக்க வைக்கிறேன், நான் படுற பாடு அப்படின்னு சொல்லி, இதுதான் சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம். நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது அடுத்தவனை சந்தோஷப்படுத்துற மூலம் தான் உங்களுக்கு கிடைக்கும். அதை ஐயா புரிஞ்சுக்கிட்டு 49 ஆண்டுகள் அந்த காலமேன்னு பேசுறதுக்கு நல்ல ஒரு பேராசிரியராக இருந்து கொண்டு நிறைய அந்த மாதிரி மேடைகளிலும் தமிழை ரொம்ப நயமாக பேசி வரக்கூடிய தொலைக்காட்சி புகழ், நகைச்சுவையாக பேசுவாங்க, பாடுவாங்க, ஆடுவாங்க, இறங்கி ஓடுவாங்க. கொஞ்சம் வேகமாக வந்துருக்குமா, அந்த பக்கம் தான் ஓடுவாங்க.